அனைவருக்கும் வணக்கம். நேத்து தவெக தலைவர் விஜயோட மூன்றாவது சுற்றுப்பயணம் Namakkal மற்றும் Karur ல நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா Karur ல ஒரு மிகப்பெரிய கொடூரமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து குழந்தைகள் இறந்துருக்காங்க. இது வந்து ஏன் நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசலாம். இதுக்கு வந்து பல பேர் ஆளும் கட்சி தான் காரணம், திமுக தான் காரணம், Karur மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் காரணம், காவல்துறை தான் காரணம் அப்படின்னு பல பேர் பல இதை சொல்கிறாங்க. தலைவர் விஜய் அவர்கள் தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் யார் யார் மேலே பழி சொன்னாலும் சரி, குற்றம் சொன்னாலும் சரி, போன உயிர் திரும்ப வரவே வராது அப்படிங்கிறத உண்மை. ஸோ அந்த உயிரிழந்த அனைத்து குடும்பத்தினருக்கும் நான் மனமார்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு உயிர் வந்து ஒரு மதிப்பு மிக்கது. அது எவ்வளோ பணம் கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அதை வந்து ஈடு கட்டவே முடியாது. ஒரு குழந்தையோட உயிரெலாம் பார்த்தீங்கன்னா அது கூட்ட நெரிசலை சிக்கி மூச்சு திணறி அதை மிதிச்சு இப்படி இறந்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. அப்படி வந்து நம்ம அதை போய் அந்த குழந்தைகளை, ஏன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தெளிவாக சொல்றார், கர்ப்பிணி பெண்கள் யாரும் வராதீங்க, முதியவர்கள் யாரும் வர வேண்டாம், ஊனமுற்றவர்கள் யாரும் வர வேண்டாம், தயவு செய்து குழந்தைகள் யாரும் வர வேண்டாம்னு தெளிவாக சொல்றார். அவர் மேல உண்மையாவே அன்பு இருந்தால், பற்று இருந்தால் அவர் பேச்சை கேட்கணுமா இல்லையா? அப்ப அதன்படி ஒரு பெண்கள் அதிகமா போவா போகாம குழந்தைகளை கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா இந்த சம்பவங்களை தவிர்த்திருக்கலாம். அதிகபட்சமா கடைசிக்கு அந்த குழந்தைகளோட இறப்பையாவது நம்ம தவிர்த்திருந்திருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மனம் வந்து அவ்வளோ குமுறலாக இருக்குது, ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமாவே இருக்குது. தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை வந்து நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல, இப்போ காவல்துறை வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு தவெக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. காவல்துறை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்க சொன்னதை விட கூட்டம் வந்து பத்தாயிரம் பேர் கூடுவோன்னு சொன்னாங்க. ஆனால் வந்தது வந்து இருபத்தி ஏழாயிரம் பேர் அதிகமாக கூடியிருக்காங்க. ஸோ அதனால் வந்த இடைஞ்சல் அப்படின்னு வந்து காவல்துறை சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் உள்ளே விட்றாங்க, அதனால் வந்த பிரச்சனைகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸில் ஆளே இல்லை, ஆனாலும் வந்து கூட்டத்துக்குள்ளே வந்து வேணும்னே விடுறாங்க, அதனால தான் வந்து இந்த நெரிசலுக்கு காரணமே அதுதான். போலீஸ் வந்து தடியடி நடத்துனாங்க, அதனால் இந்த நெருக்கடி எல்லாம் தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டு அதனால் இதாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அரசும் காவல்துறையும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாதிப்பு ஏற்படுது, அந்த கூட்ட நெரிசலை சிக்கி மூச்சு திணறி அவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது, அதுக்காகத்தான் ஆம்புலன்ஸ் போகுது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸையும் அதுக்கும் வழிவிடாமல் அதை மறித்து ஆம்புலன்ஸ் அடிக்கிறது, டிரைவர் அடிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு தாண்டி இந்த உயிர் இழப்புக்கு நம்ம வந்து எதை சொல்லி என்ன சொல்லி ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிறது வந்து தெரியல. இப்போ ஒரு காமனாக பொதுவாக பார்த்தா என்ன கேள்வி வரும்? ஒரு கூட்டத்துக்கு போகிறோம், ஒரு தவெக தலைவர், அவர் வந்து ஒரு நடிகர், ஒரு மாபெரும் நடிகர், அவருக்கு கூட்டம் கூடுமா கூடாதாங்கிறது அவர் வெளியில வரத்துக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த ஒரு ரெண்டு சுற்றுப்பயணத்துலையுமே தெரிஞ்சிருக்கும் அவருக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வருது, அவர் வர எவ்வளவு நேரம் ஆகுது அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்தின நாள் நைட்ல இருந்திருக்கிறாங்க, அதிகாலை ரெண்டு மணில இருந்திருக்காங்க. அவர் வரேன்னு சொன்னது அறிவிச்சது எட்டே முக்காலுக்கு நாங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி, Namakkal வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் வீட்டில இருந்து கிளம்புனது எட்டே முக்கால்னு சொல்றாங்க. அங்கிருந்து திருச்சி வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து இங்கே வரதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ ஒரு சாப்பாடு சரியா இல்லை, தண்ணி இல்லை அப்படிங்கிற இந்த அவல நிலையில இருக்கும் பொழுது இதை பெரியவங்க சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். குழந்தைகள் எப்படி சமாளிப்பாங்க, குழந்தைகள் எப்படி தாங்குவாங்க அப்படிங்கிற வந்து அந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம தான் மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து என்னோட கருத்து. அவர் மேலே அன்பு இருக்குது, அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம். அதாவது இப்போ இவர் விஜய் சொல்றாரு, இப்படி வந்து நெருக்கடிகள் கொடுக்குறீங்க, யாருக்குமே இல்லாத நெருக்கடிகள், இடைஞ்சல்கள், தடைகளை வந்து இந்த தாவேக்காவுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னா, அவருடைய தொண்டர்களா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓ அப்படியா, அப்போ வந்து நாங்கள் சப்போர்ட் பண்றோம், நாங்கள் போவோம், எங்களோட ஸ்ட்ரென்த்து காமிப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல போறாங்க. ஆனா அதனால வர பாதிப்பு இதுதான் இந்த மாதிரி. ஸோ இதுக்கு முன்னாடி கூட்டம் நடந்திருக்குது. ஸோ அந்த கூட்டத்துல எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடக்கல. நார்மலாவே நம்ம பார்த்தாவே தெரியுது, இதுக்கு முன்னாடி நடந்த சுற்றுப்பயணத்துல இருந்த கூட்டத்தை விட இந்த Karur ல கூட்டம் அதிகம். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடம் வந்து கேட்கப்பட்ட இடம் வந்து இவங்க வந்து தவெக தரப்புல இருந்து பெரிய இடமா கேட்டோம், ஆனா வந்து காவல்துறை வந்து ரொம்ப குறுகிய இடமா பார்த்து கொடுத்துருக்காங்க, வேணும்னே கொடுத்துருக்காங்க. அதனாலதான் வந்து மக்கள் ஒன்னா கூடும் பொழுது ரொம்ப நெருக்கடி இடைஞ்சலாயிருச்சு, அதனால வந்ததுதான் பிரச்சனை. காவல்துறை வந்து பாதுகாப்பு இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய கூடின கூட்டத்துல கொஞ்சம் ஒரு சிலர் மட்டும்தான் காவல்துறை இருந்தாங்க, எங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, வழிநடத்தல் இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறை மேல பெரிய அளவுல குற்றம் சாட்டுறாங்க மக்கள், தொண்டர்கள், தவெக தொண்டர்கள். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு இவ்வளவு மக்கள் வருவாங்க, எங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல கேட்டதன் அடிப்படையில இவ்வளவு பேருக்கு இவ்வளவு காவல்துறையினர்னு சொல்லி நாங்க வந்து ஒதுக்கி இருக்கிறோம். ஸோ அங்கே வந்து ஃபோர்ஸ் இறக்க முடியாது, ஆல்ரெடி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டம் அதிகமாக இருக்கும், இதில் போலீஸும் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது இன்னும் நெரிசல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒருவேளை காவல்துறை வந்து போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தணும். என்ன பண்ணும்? எல்லாரும் மரத்து மேலே ஏறுறாங்க, கடைகள்ல ஏறுறாங்க, ஃப்ளெக்ஸ் மேலே ஏறுறாங்க, கரண்ட் கம்பத்தில் ஏறுறாங்க, அப்புறம் கரண்ட் கட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ கரண்ட் கம்பத்தில் ஏறி ஏதாவது கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்துட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் அரசு தரப்புல சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து கரண்ட் கட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அவர் விஜய் வந்து அந்த Karur க்கு வந்து அவர் பேசக்கூடிய இடத்துக்கு வந்து முதல் அவர் thanks சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் தான். அவங்க இல்லைன்னா என்னால் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்க முடியாது, அவங்களோட ஒத்துழைப்புனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு நெருக்கடியாக இருந்திருக்குது. அந்த நெருக்கடி யாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் தான். ஸோ அவங்கள விலைக்கு தான் வந்திருக்கணும். ஒருவேளை இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும், மரத்துல ஏறக்கூடாது, கடைகள் ஏறக்கூடாது, கம்பங்கள் ஏறக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் தடுக்கணும்னா, ஏப்பா தம்பி இறங்கு, ஏங்க மிஸ்டர் இறங்கு அப்படின்னு சொன்னா கேட்க போறது கிடையாது. அது நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா அவங்களுடைய ஆர்வம் அந்த மாதிரி இருக்குது. அவரை பார்க்கணும், அவர் எப்படியாவது பார்த்துடணும், அவர் போக வரைக்கும் நம்ம அவர் கூட இருந்துடணும் அப்படின்னு அந்த நெரிசல்ல எல்லாம் எங்கெங்க இடம் கிடைக்குதோ அதுல எல்லாம் ஏறிடுவாங்க. ஸோ அப்போ அதே மீறி அவங்க தடியடி நடத்தி அவங்களை கட்டுப்படுத்தணும்னு முயற்சி செஞ்சாங்கன்னா காவல்துறை, ஏன்னா அப்படித்தான் கட்டுப்படுத்த முடியும், ஒரு கூட்டத்தை சொல்லி கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தடியடி நடத்தினா உடனே போலீஸ் அராஜகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அவங்க யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை மீறி அவங்க அதை கட்டுப்படுத்தி கொண்டு வரும்பொழுதும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அப்போ என்னதான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணியோ அந்த முட்டு கொடுத்து பேசுறேன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. காமனா ஒரு இது, அவரு ஒரு நடிகர், தலை சிறந்த நடிகர், ஓகே, அதை மறுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அவரை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ எனக்கு கூட தான் இருக்கும். இப்போ அவர் வந்து இங்கே வராரு அப்படின்னா அவர் போய் பார்த்துட்டு வந்துடலாம், நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுக்காக குழந்தைகளை ஏன் தூக்கிட்டு போகணும்? அந்த ஒரு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், நாலு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அதை கூட்டிட்டு போய் அதுக்கு சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாம அது இவ்வளவு சிரமத்தை கொடுக்கணும். அப்ப அந்த குழந்தை இறந்துருச்சு, யார் என்ன பண்ண முடியும்? இப்போ விஜய் அவர்களே இருக்காங்க, இந்தா உன் குழந்தை இறந்துருச்சு, நான் பத்து கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு ஈடாகுமா? அது அந்த உயிருக்கு ஈடாகுமா? ஈடாகவே ஆகாது. ஸோ அதனாலதான் வந்து உங்களுக்கு இருக்கிற ஆர்வம், அவருக்கு சப்போர்ட் பண்ணும், பிடிச்சிருக்குது, அவர் தான் தலைவர், அவர் தான் சிஎம், எல்லாமே ஓகே. அவருக்கு என்ன பண்ணணும்? நீங்க ஒரு ஓட்டு போடுங்க, போதுமா இல்லையா? போதுமா, அதுவே போதுமானது தான். அவர் ஓட்டு போட்டு அவர் சிஎம் ஆயிடுவார், அவர் ஆட்சிக்கு வந்துருவார். நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க, நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க, பெண்கள் நல்லா இருப்பாங்க, சுதந்திரமா இருப்பாங்க, எல்லாமே ஓகே. உங்களுக்கு அப்படி இருக்குதா தோணுதா? ஓகே, அவருக்கு ஓட்டு போடுங்க. யாரும் எதுவும் சொல்லலை. நீங்க திமுக தான் போடணும், அதிமுக தான் போடணும், இவங்க வந்து அப்படி, இவங்க வந்து அப்படி, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்க நீங்க போய் நிக்கிறதுனால ஆட்சி மாற்றம் வந்துருமா? கிடையாது. நீங்க என்னதான் சப்போர்ட் பண்ணாலும், கொடி பிடிச்சாலும், கொடியாட்டினாலும், நோட்டீஸுனாலும், உண்ணாவிரதம் இருந்தாலும் எதுவும் நடக்க போறதில்லை. நீங்க போடுற ஓட்டு மட்டும்தான் அவர் ஆட்சியில அமர வைக்கும். அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு கூட்ட நெரிசல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல முடிந்த அளவுக்கு பெரியவங்களாலேயே தாங்க முடியாம இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பெண்கள், பதினெட்டு ஆண்கள் இறந்துருக்கிறாங்க. ஒரு புது ஜோடி, ஒரு தம்பதியினர் அடுத்த மாசம் என்னமோ கல்யாணம் நடக்க போகக்கூடிய ஒரு இளம் ஜோடிகளும் இறந்துருக்காங்க. ஸோ ஒரு கர்ப்பிணி பெண், அவரோட கணவர் வந்து இறந்திருக்காரு. இதையெல்லாம் வந்து எப்படி அந்த குடும்பம் ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிறது வந்து சத்தியமா தெரியல. ஒரு குழந்தை, அந்த குழந்தைய யோசிச்சுக்கோங்க, ஒரு வயசு குழந்தையை தூக்கிட்டு எதுக்குங்க அப்படி போறீங்க? அவரு கட்சி தலைவரே சொல்றாரு, உங்க அண்ணன் உங்க அண்ணன் உங்க மகன் அவரே சொல்றாருல, ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு நான் தாய் மாமன் அப்படின்னு சொல்றாருல, அந்த தாய் மாமனுக்கு மதிப்பு கொடுத்து தயவு செஞ்சு நீங்க வீட்டுல இருங்க, குழந்தைகளெல்லாம் இனிமேல் கூட்டிட்டு போகாதீங்க, பெரியவங்க போகாதீங்க, கூட்டம் அதிகமா இருக்கிறது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. நீங்க இந்த அவங்க வந்து இப்படி சொல்றாங்க, எதிர்கட்சி இப்படி நினைக்கும், அந்த கட்சி அப்படி நினைக்கும், ஆஹ் திமுக இப்படி சொல்லிருச்சு, பிஜேபி இப்படி சொல்லிருச்சு, அவங்க முன்னாடி நம்ம ஸ்ட்ரென்த்து காட்டணும், பலத்தை காட்டணும் அப்படின்னு நீங்க போறதுனால வர இழப்புகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். யாரும் பொறுப்பேற்க முடியாது. இப்ப வந்து ஒண்ணும் இல்லைங்க, இப்ப எல்லாம் இறந்துட்டாங்க. சரி, தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக தான், முழுக்க முழுக்க காரணம் திரு செந்தில் பாலாஜி தான், காவல்துறை தான். சரி, ஓகே, அந்த அந்த ஊர்ல இருக்கிற காவல்துறை, மாவட்ட ஆட்சியர், இவங்க எல்லாத்தையுமே பதவி நீக்கம் செஞ்சாருன்னு வச்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பிடிச்சி ஜெயிலேயே போட்டுறாங்க. உங்களுக்கு அதனால என்ன கிடைக்க போகும்? போன உயிர் திரும்ப வந்துருமா? வராது. சரி, ஒருவேளை தவெக தரப்பு தவிர்த்து அவரை எதிர்ப்பு ஆட்கள் எல்லாருமே வந்து விஜயை பிடிச்சி ஜெயிலில் போடணும், அவர் முழுக்க முழுக்க அவர் தான் காரணம், அவர் தொண்டர்களை வந்து அவர் தான் வந்து கட்டுப்படுத்தணும், அது பண்ணணும், இது பண்ணணும், பொறுப்பேற்றுக்கணும், இதனால வந்து இத்தனை உயிர்கள் சேதமாச்சு, அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ஐம்பது பேர் இறந்துருக்கிறாங்க, அதுக்கு வந்து இவர் இவர் அரசியல் வந்து ரொம்ப ஆபத்தானது, இவர் இருக்கக்கூடாது, இவரை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, வழக்கு போடுங்க, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, ஓகே, இப்போ எல்லாம் நடந்து முடிஞ்சு. சரி, ஓகே, விஜய் மேலே வந்து வழக்கு பதிஞ்சு அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடலான்னு வைங்க, இந்த உயிர்களெல்லாம் திரும்ப வந்துருமா? வராது. தலைவர் விஜய் அவர்கள் சார்பாக நானும் கூட ஒரு முறை கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதில் முதிர்ந்தவங்க, குழந்தைகள் தயவு செஞ்சு போக வேண்டாம். பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு வயசு பசங்கெல்லாம் போயிட்டு நைட்டு நான் ஒருத்தர் ரெண்டு மணிலேருந்து வரங்கிறான், இன்னொருத்தர் நாலு மணிலேருந்து இருக்கிறாங்கிறான், tvk பிள்ளைங்க, tvk பசங்க அப்படின்னு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக இருக்கும், ஒரு ஆர்வமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்காக வந்து ஏதாவது நேர்ந்தால் அந்த குடும்பத்துக்கு என்ன பதில் யார் சொல்ல முடியும்? என்ன ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. தொண்டர்கள், ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு உங்க தலைவருக்கு கெட்ட பேர் நிகழா வண்ணம் நீங்க நடந்துக்கங்க. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் பேசுறதா, உங்களை மட்டும் இல்லை, இப்போ அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயன் ரசிகர்களாக இருக்கட்டும், ரஜினி ரசிகர்களாக இருக்கட்டும், ஏன் எம்ஜிஆர் ரசிகராகவே இருந்தாலும் அவருடைய படங்களா கொண்டாடுங்க, தலைவர்களா தூக்கி வச்சு பெருமையாக பேசுங்க, ஓகே. ஆனால் அவருடைய பதாகை, அதாவது ஃப்ளக்ஸுக்கு வந்து பால் ஊத்துறதை வந்து யாருமே ஏற்றுக்க முடியாது. அப்படி அவங்க தலைவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா பத்து பேருக்கு பத்து குழந்தைகளுக்கு பாலை வாங்கி ஊற்றுங்க, ஒரு புண்ணியமாவது சேரும், அந்த குழந்தைகளும் பசியாரும் அப்படிங்கிற கருத்து தான். ஸோ அந்த மாதிரி தான். அதனால் வந்து எல்லாமே ஒரு லிமிட்டு தான். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓட்டு போடுங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. உங்களை நீங்கள் சேஃப்டியாக பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. தயவு செஞ்சு உங்களுடைய குழந்தைகளையும் உங்களோட குடும்பத்தையும் இழக்க தயாராக இருக்காதீங்க. ஸோ ஒருத்தரை வந்து பா அவரும் ஒரு சாதாரண மனிதர் தான். நம்மளை வந்து ஒரு என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்த ஒரு சாதாரண மனிதர், அவரும் நம்மளை போல ஒரு மனிதர் தான். என்ன அவரை நம்ம நேரில் பார்த்தது இல்லை, திரையில மட்டும் பார்த்ததுனால கொண்டாடுறதுனால ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து இவ்வளோ மெனக்கெட்டு அதையெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான். அவருன்னு இல்லை, எல்லா கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நமக்காக வேலை செய்ய வந்தவர்கள், புரிஞ்சு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கங்க. அவர் நம்மளோட வரி பணத்துலேருந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலையாட்கள் போலத்தான், அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் அதிகாரம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி அவங்கள வந்து இந்த அளவுக்கு வந்து இது பண்ணி பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் உயிரை கொடுத்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் சேஃப்டியாக இருங்க. இந்த இறந்த அனைவருக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், கண்ணீர் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க ஆன்மா சாந்தி அடையணும், அவங்க அந்த துயரத்துலேருந்து மீண்டு வரணும் அந்த குடும்பம். விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து சந்திப்பாருன்னு நான் நம்புகிறேன். நேற்று பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்கள் வந்து கேட்கும் பொழுது கூட ஏர்போர்ட்டில் அவர் வந்து நிற்காம எதுவுமே சொல்லாமல் போயிட்டாரு அப்படிங்கிறதும் ஒரு இதாக தான் இருக்குது. அவர் நின்று ஒருவேளை ஆறுதலாவது சொல்லியிருந்திருக்கலாம், அல்லது இரங்கலையாவது தெரிவிச்சிருக்கலாம். நான் ரொம்ப வருந்துறேன், நான் அவங்க வந்து மறுபடியும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது தனிப்பட்ட முறையில். ஸோ அதுக்கான காரணம் இதுவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவர் பண்ணியிருந்திருக்கலாம், இதுவே ஒரு பேசு பொருளாகப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தலைவர் வரணும், அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருக்கு இடையூறாக மற்றவங்க இருந்தால் அதை சமாளித்து வந்துடுவார். நீங்களே இடையூறாக இருந்தால் அவரால் சமாளிக்க முடியாது, உங்களுடைய இழப்பையும் அவரால் தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக வந்து இதை விரும்புவாரா, இவரை அதை ஏற்றுக்குவாரா அப்படின்னா சத்தியமாக அவர் ரொம்ப வருத்தப்படுவார். எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவார். அந்த குழந்தைகளுடைய இறப்பையெல்லாம் வந்து நம்மளாலேயே கேட்குற நம்மளாலேயே தாங்கிக்க முடியல. ஸோ அவருடைய கூட்டத்துக்கு வந்தவங்க அவரை ரசிக்கணும், அவரை பார்க்கணும் அப்படின்னு வந்தவங்க இப்படி அவங்களுக்கு ஒரு சம்பவம் நிகழ்ந்துருச்சு அப்படிங்கிறது வந்து அவர் ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப சவாலான ஒரு கேள்வியாக தான் இருக்கும். அது என்னங்கிறது தெரியல. இனி அவரோட நிலைப்பாடு என்ன, அவர் என்ன யோசிக்கிறார், என்ன சிந்தனையில் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக தெரியல. கண்டிப்பாக எல்லாரையும் வந்து பார்க்கணும், ஒரு இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக தெரிவிப்பார்னு நான் நம்புகிறேன்.
ஸோ எல்லாரும் சேஃப்டியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. யாரை வேணால் சப்போர்ட் பண்ணலாம், யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் உயிரை பணயம் வைக்காதீங்க. உங்கள் சேஃப்டியை தாண்டி தான் மற்ற எல்லாமே அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.